இப்ப பழமொழி இன்னும் ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்களே கோசம்.
ஆமா ஆமா, கிடையாது கிடையாது.
பழமொழி அது கிடையவே கிடையாது. ஆயிரம் பேர்கிட்ட போய் சொல்லி
ஆயிரம் பேர் சொல்லி ஒரு திருமணம் நடத்த வேண்டும், அதுதான் பழமொழி.
நடத்த வைக்கணும், அதுதான் பழமொழி.
அது உண்மைதான். காலப்போக்கில் அது
ஆமா, அவங்க ஆகாதவங்களா இருந்தாலும் ஐயோ கொடுக்கூர் குமார் தங்கமான பையன், அவனை குத்தம் சொன்னாக்கா நாக்கு அழுவி போடும், கண்ணு அவிஞ்சு போடும், என்ன ஒண்ணு ஏன் ஏச்சா ஒரு வாய்க்கு வெத்தலை பாக்கு தான் போடுவான் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க.
ம் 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 ஐயோ உண்மைதான்டா. எழுதி விடும். ஆஹா, ஆரம்பிச்சுட்டான்.
தம்பி வெத்தலை பாக்கு கூட போடுவாரா அப்படின்னு இவங்க கேட்க, உடனே அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, தம்பி அண்ணாட வெத்தலை பாக்கு போட மாட்டாரு, என்னைனா கறி மீன் சாப்பிட்டா வெத்தலை பாக்கு போடுவாரு அப்படின்னு இவங்க சொல்ல, உடனே தம்பி என்ன சொல்றாங்க, தம்பி கறி மீன் கூட சாப்பிடுவாரா அப்படின்னு இவங்க கேட்க, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, தம்பி அண்ணாட கறி மீன் சாப்பிட மாட்டாரு, என்னைக்குன்னா சாராயம் குடிச்சா கறி மீன் சாப்பிடுவாரு.
கேட்க ம் பிறகு அடாடாடா இவங்க சொல்ல அவங்க கேட்க அடப்பாவி. சரி.
உடனே இவங்க என்ன சொல்றாங்க, தம்பி சாராயம் கூட குடிப்பாரா அப்படின்னு இவங்க கேட்க, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, தம்பி அண்ணாட சாராயம் குடிக்க மாட்டாரு, என்னைக்குன்னா சூதாட போனா சாராயம் குடிப்பாரு.
அடடா
உடனே இவங்க என்ன சொல்றாங்க, தம்பி சூது கூட ஆடுவாரா அப்படின்னு இவங்க கேட்க, உடனே அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, தம்பி அண்ணாட சூதாட போக மாட்டான், என்னைக்குன்னா திருட போனா சூதாடுவான்
கேட்க போக மாட்டாரு, ஆஹா
அப்படின்னு இவங்க சொல்ல, தம்பி திருட கூட போவாரா அப்படின்னு இவங்க கேட்க, உடனே அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, தம்பி அண்ணாட திருட போக மாட்டான், என்னைக்குன்னா கூத்திய விட்டு போனா திருடுவான்.
அவங்க சொல்ல கேட்க என்ன சொல்றாங்க, கேட்டு பக்கத்துலயே அப்புறம்
உடனே இதை சொன்னதான் அம்மா, இந்த இருநூறு பேர் வந்தாங்களே ஒருத்தர்,
பிறகு மத்தவங்களா பக்கத்துல முந்தி சரி அதே கேட்டாங்க.
அட இந்த இருநூறு பேர் வந்தாங்களே ஒருத்தர் கூட இல்லை, மல்லே கிளம்பி போட்டாரு.
இருநூறு பேர்ல ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆஹா, ஒரு நாள் கிடையாது, எல்லாம் சிட்டா பார்த்துட்டாங்க.
ஆமா அம்மா, கிடையாது. ஏ ஒரு ஒரு பணம் ஆயா கொடுக்க மாட்டான், ஆனா கொடுக்க மாட்டான்.
ஏண்டா ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு பணக்காரனாக்கா எவன் தான் பொண்ணு கொடுப்பாங்க உலகத்துல? அடைச்சி ஓடுறான் மானங்கட்டாங்க.
என்ன ஏம்மா
ஏண்டா அப்புறம் என்ன உனக்கு?
அப்புறம் என்ன கல்யாணம் நின்று போச்சு அம்மா.
ஐயோ
இதுக்கப்புறம் தான் பார்த்துக்கணும் இருக்கும்.
ஏண்டா
ஏம்மா கல்யாணம் பண்ணணும், பொண்ணு பார்க்கணும், எங்க போனாலும் கல்யாணம் ரெண்டு டிகிரி மூணு டிகிரி ரெண்டு டிகிரி மூணு டிகிரி.
புண்டமானே செருப்பங்கடா பார்த்தா மாறா
ஆமாண்டா, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போனாக்கா அவன் கேட்கறான், வருமானம் கேட்கறான், புத்து புள்ளி கொடுக்க மாட்டான்,
மக்களை மயிறு மூணு மயிறு புடுங்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான்.
அவன் கேட்கறான் ஏமா கொண்டான்.
எவன் கேட்கறான் பவுனு விற்கிற பவுனு
ஆமா, பத்து பைசாக்கு புண்ணியம் பண்ண மாட்டான், பத்து ரூபாய் வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்க மாட்டான்.
சமைச்ச மாட்டான்.
காலையில போனானாக்கா நைட்டு சாப்பாட்டுக்கு தான் வருவான்.
உண்மைதான்டா.
அவன் கேட்பான் பத்து பவுனு ஏமா கொண்ட வண்டி கேட்பான். அது கல்யாணம் பண்ண உடனே அந்த நகையெல்லாம் மோதிரம் போடுவாங்க இல்ல, அதெல்லாம் வச்சுக்கின்னு மேக்கப் பண்ணிக்கின்னு ஒரு மோதிரத்தை வச்சுக்கின்னு அப்படியே சுத்துவான்.
போட்டு நம்ம என்ன பண்ணுவான்? ஒரு மாசம் சுத்துவான் சுத்துவான்.
ஒரு ஒரு மாசத்துக்கு சுத்துவான். அப்படியே பொண்ண பொண்டாட்டிக்கிட்டுன்னு அப்படியே அந்த இருக்கிற மோதிரத்துல ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வட்டி கடைக்கு போய் கழட்டி கழட்டி அப்படியே சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுல போய் ஒரு பாதி நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வருவான்.
கேட்டு கேட்டு ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் வந்தோடனே என்னடி வீட்டுல எதனா இருந்தா கேட்டு வாங்கிட்டு வாங்க.
ஆ.
அவன் என்ன என்ன பண்றது அப்படின்னு எந்த இருந்ததுல தான் சுத்தி ஏத்துக்கினேன், எல்லாத்தையும் சொல்லிட்டேன், உடனே நான் தந்தை எனக்கு கேட்குறேன், ஐ இஷ்டம் தான் வாங்கி வந்தா வா, இல்லைன்னா போடி அப்படின்னு.
ம்.
அது மாதிரி காலமா இருக்குது.
போறதுன்னா போடா.
ம்.
இப்ப அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க, இப்ப என்ன பண்ணாங்க, பொம்பளை பூரா படிக்க வச்சுட்டாங்க.
ஏன்டா அதுக்குள்ளே போற? பூபரி போட காலைல.
ஆ, ஆ.
எங்க போனாலும் இப்ப
போடா.
அது போட்டுடா.
யா ஆ, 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 ஆமா, நான் மூணு பொண்ணு ஈஸியா கட்டி கொடுத்துட்டேன்.
சரி, அதாவது போட்டா. உனக்கு மூணு பொண்ணு இருந்தது. அது என்ன பண்ண மூணு பொண்ணையும் முக்கியமான ஏய், என்னடா சொல்ற?
நு- மூணு பொண்ணு, ஒவ்வொரு பொண்ணுக்கும் பத்தாயிரம் ரூபாய் தான் செலவே ஆச்சு.
மூணு பொண்ணையும் அது அது கட்டல.
என்ன?
இப்போதைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கோவிலை திருமணம் பண்ணா கூட ஒரு ரெண்டு லட்சம் இல்லாம பண்ண முடியாதா?
ஆ, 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 ஆமா, ஆ, ஆ,
ஆனா ஒரு லட்சம் ரூபா சிம்பிளா விட்டுட்டா ஒரு கோவிலுக்கு சிம்பிளா ஒரு தலையில போடும், ஒரு தட்டில கட்ட போடும் இருக்கும் பொழுது என்னடா ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் சொல்றியே, எப்படா சுமாரத்தெல்லாம்
ஆமா. மூ மூணு பொண்ணுக்கு முப்பதாயிரம் ரூபாய் தான் செலவே பண்ணேன்.
முப்பதாயிரமா?
ஆமா,
அட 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 அட, உலகத்துல என்னடா இது அதிசயமா இருக்குது.
மின்ன ஆமா, ஒரு பொண்ணுக்கு ஒரு டச்சு செல்லு வாங்கி கொடுத்தேன்.
அது எப்படிடா அது? ஓ,
ஆஹா ரைட்டியா.
பெரிய பொண்ணுக்கு.
பெரிய பொண்ணுக்கு ஆ, ஆ.
ஆ, அப்படியே ஒரு தீர்த்து தீர்த்தனா எவனா ஒருத்தனை தீர்த்திக்கிட்டு போட்டான்.
தீர்த்துது. டேய் டேய் டேய், ஹலோ ஹலோ, ஆ, எங்கடா?
அப்படி பேசுவா. ஆ, மாமா நான் எங்க இருக்கிற?
ஆ, எங்கடா?
ஆ, ஏ, மாமா இரு, அப்பா இருக்கிறாரு, வேலைக்கு போயிட்டேன், அப்புறமேட்டு நான் வரேன்.
வேலைக்கு போயிட்டோம். ஆ ஆ
சரி மாமா, மாமா திருநாக்கு போற மாதிரி வந்துரு, அப்படியே நான் இப்படி வந்துடுறேன்.
ஆ ஆ
ம், உடனே அவங்க அப்பக்காரன் வே- உள்ள இருந்து வெளியே வரும்.
ஆ ஆ ஆ
ஆ சொல்லிட்டி ஏண்டி, ஆ, அப்புறம் என்ன காலேஜுக்கு டியூஷன் போகுமா?
அது கை துடிக்கு பாரு.
ஆமா, போகாமே
ஆ, சரி போகலாண்டி, நம்ம வரோண்டி.
என்ன கொஞ்ச நேரம் கை
வரேன். எங்க வரேன்? அவங்க
அவங்க அப்பக்காரன் வெளியே போயிடுவாங்க கேட்டு,
துடிச்சதுதான்.
போயிடுவான்.
மாமா ஆ, அப்பா வெளியே போயிட்டு நான் அப்புறமேட்டு வரேன்.
ஆ ம் ஆ
டாக் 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 டாக்.
சரி நீ அப்படியே வந்துருன்னா சரி அப்படியே திருநா பார்க்குற மாதிரி எங்கன்னா சரி போயிடுவாங்க.
போடா போடா.
அதேதான் அந்த மாதிரி போலாம்
ஆ, இந்த பத்தாயிரம் ரூபாய் ஒரு செல்லு வாங்கி கொடுத்தா என் பெரியம்மாவை போட்டான்.
போயிட்டான்.
ஆ, ரெண்டாவது என் நடு போட்டுக்குவா, அதுக்கு மாதிரி அதே மாதிரி டச் செல்லு.
ஆ அவன் யார் ஐஸ்காரனா?
அவன் என்ன டச் செல்லு வாங்கி வந்து கொடுத்த உடனே அவன் ஐஸ்காரன் அண்ணாட வந்தான் பாரு.
ஆ ஆ
எப்ப பார்த்தாலும் ஒவ்வொரு ஐஸ் ஐஸ் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போறான் பொழுது.
குடுத்து கூட போயிட்டான்.
ஒரு நாள் ஐஸ்காரன் வரல, டச் செல்லு எம்மா நடுமாவை போன் பண்றா.
ஆ ஆ
ஏன் மாமா இன்னும் வராது, ஏன் இந்த ஏரியாவில் வரலையா, இதோ வரமா அப்படின்வான்.
ம் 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 ம்
அண்ணாட அவன் ஐஸ் கொடுத்து கொடுத்து கொடுத்தா என் நடுமாவுல தள்ளி விட்டான் அந்த பசங்க.
ஆ ரெண்டாவது இஎம்ஐ இருக்கிறவன்.
ஆ, மூணாவது என் மவ அவனுக்கு ஒரு டச் டச்சு செல்லு வாங்கி கொடுத்தான்.
ஆ யாரு இஎம்ஐ சொல்ற?
ஆ, அந்த ஒரு பித்தளை யானை ஒன்று இருந்தது, அடி விட்டு போயிருந்தது.
ஆ அடி விட்டு போச்சு.
ஆ, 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 அந்த ஈயம் பூசுரம் வந்தான் பாருப்பா.
பத்தல பத்தாயிரம் எதுக்கு வந்தான் அவன்?
ஆ, பார்க்கறது.
பத்தாயிரம் வந்தானா?
ஆ, ஈயம் பூசுரம் ஈயம் பூசுரம் யானை கொடுங்க ஏழை கொடுங்க.
எதுக்கு வந்தான்?
என் சின்ன மகன் என்ன ஒரு ஏழை எடுத்து கொடுத்தா பிறகு அடியில ஓட்ட கொண்டு போயிருக்குன்னு இதுல பத்த வச்சு கொடுன்னு.
ஆ,
என் மாமா எட்டு போய் கொடுத்தா இருக்குது, பத்த வச்சு கொடுத்தான் அவன்.
என்ன பண்ணாமா?
பத்த வச்சு கொடுத்துட்டு ஏழத்தை கொடுத்துட்டு பத்த வச்சுட்டா என் என் சின்ன மகனையும் பத்த வச்சுட்டான்.
பத்த வச்சுட்டான். உடனே பத்த வச்சுட்டான். ஆஹா,
ஆஹா ரைட்டா.
மூணு மொத்தம் முப்பதாயிரம் ரூபாய் தான்.
பரவாயில்லடா, பரவாயில்லடா.
நான் அதிக செலவு. ம்
ஏன்டா அந்த காலம் அசிங்கமா இல்லை உனக்கு இது கிளம்பும்போது?
என்ன அசிங்கம்?
என்னடா சொல்ற? ஆ ஆ அதை கூட்டி கொடுத்தோன்னே ஆ காலைல கஞ்சைக்கு தரும்போது ஆ
இப்ப இப்ப நடக்கிறதே இதை கேளு, நான் நான் கூட்டி தான் கொடுத்துக்கிறேன். அந்த காலத்தெல்லாம் ஒரு பத்து பைசாவோ ஒரு அஞ்சு பைசாவோ கொடுத்து ஒரு லெட்டர் எழுதி கொடுப்பாங்க, கொல்லிக்கு அங்க இங்கன்னு.
ம் ஆமா,
இப்ப நின்ன இடத்துல அப்படியே முடிஞ்சு போகுது.
இது என்ன காலடா? இது கம்ப்யூட்டர் காலடா. இது கம்ப்யூட்டர் காலம் தான்.
கம்ப்யூட்டர் காலம் நின்ன இடத்துல முடிஞ்சு போகுது.
கம்ப்யூட்டர். ஆ ஆ
இது கம்ப்யூட்டர் காலம் இல்ல, கம்யூனிட்டி காலம்.
டேய் சீ, அப்படி பேசாதடா.
என்ன
இதெல்லாம் நாட்டுல விஞ்ஞானம் ரொம்ப வளர்ந்து போச்சு எல்லாமும்.
கூடுமான அளவுக்கு.
ஆ
ஆனா செல்போன் வந்து ஒரு ஆபத்துக்கு உதவுதுதான்.
நல்லதுக்கும் பேசிக்கலாம், கெட்டதுக்கும் பேசிக்கலாம்.
ஏன்னா ஆமா, ஏன்னா அப்பெல்லாம் வந்து ஒரு நல்லதுக்கோ கெட்டதுக்கோ காலையில போனாங்கனாக்கா நைட்டு தான் வருவாங்க.
ஆ
ஒரு ஊரை சொல்றதுக்கு ஒரு லெட்டரோ பாஞ்சு பைசா அஞ்சு பைசா லெட்டர் எழுதி அனுப்புவாங்க.
ஆமா. ஆ
செல்போன் வந்தது நல்லதுதான், அது நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது.
ஆ பயன்படுது. உண்மைதான்டா, உண்மைதான்டா.
அதேதான் அதேதான்.
இப்ப ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப ஒரு துப்பட்டா எதுக்கு போடுறோம்?
ஆ ஆ எதுக்கு போறது பண்ணாங்க?
ஒரு மரத்துக்கு தான் துப்பட்டா போடுறோம்.
ஆமா, ஒரு அங்கத்தை வளர்த்து பண்ணா போறதுடா.
ஆடைங்க அதுக்கு தான் துப்பட்டா.
அது உண்மைதான்டா.
அது என்ன துப்பட்டா அந்த கழுத்துல இறுக்கின்னு கீழே தொங்குது.
அது ஸ்டைல் ஃபேஷன் அது ஸ்டைலா.
அப்புறம் ஐயோ அவன் என்னை இது பண்ணிட்டான், அவன் என்னை தொட்டுட்டான்.
இது பண்ணிட்டா விட்டுட்டா.
நம்ம போறது ஒழுங்கா போனா போறவன் ஒழுங்கா போவான்.
நாம அங்கத்தை ஏண்டா, ஒரு ஆடை என்பது ஒரு பெண்களுடைய அங்கத்தை முழுவதும் துப்பட்டா என்பது அந்த கழுத்து போற அது இருக்குது.
ஆமா, அந்த கழுத்துல இரு கழுத்துல இறுக்கின்னு கீழே தொங்குது.
ஆஹ் தொங்குது.
அது ஏன் அப்படி இல்லைன்னாக்க, அப்படி இல்லைன்னா நடுமத்தில தொங்குது, மீதி இன்னாட்ட கிடக்குது.
வண்டியில போறவன்
அதான் ஷார்ட் தான் அப்படின்னா.
ஏண்டா, அதெல்லாம் பெண்கள் சமாசாரம்.
ஏன்னா நான் சொல்றது தப்பா இருந்தாலும் சரி, ரைட்டா இருந்தாலும் சரி, நடைமுறைக்கு இதுதான்.
ம் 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 ஆமா.
ஆமா, சரி, தந்தையை பார்க்கணும்.
ம் இருந்தாலும் ஆ புறப்படுகின்றேன் வருகிறேன்.
ஆ.
ராசா ராசாத்தி மனசிலே ஏ ராசாவணி முப்பத்தா.
ஏய் ஏய் டா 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 டா.
ராசாத்தி மனசிலே ராசாவணி முப்பத்தா. ஒரு மோகம் உண்டானதே என் நெஞ்சம் கொண்டாடுதே. ஒரு மோகம் உண்டானதே என் நெஞ்சம் கொண்டாடுதே. ராசாத்தி மனசிலே ராசாவணி முப்பத்தா.
எங்க ஊருக்கு கோலம் வானத்திலே பாரு. எங்க ஊருக்கு கோலம் வானத்திலே பாரு.
எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவ? இருப்பியா? நாலு மணி நாலு மணிக்கு போவான்.
வந்து எங்கே நேரம் போட்டு தப்பேதாரு.
தார்பா வச்சுட்டு போனோம் திவாகரன் வீட்டுல. தார்பா வச்சுட்டு போனேன்டா.
வீதியிலே நீ நடந்தா கண்கள் எல்லாம் உன் மேலதான்.
திவாகரன் வீட்டுல தார்பா வச்சிடணும். இதோ இருக்கு பாரு கீழே. தூங்குறான்ல. ஆ தூங்குறான்டா.
முள்ளு தச்சா தாங்கும் நெஞ்சம், கண்கள் பட்டா தாங்காதையா.
ஏழு விடுற எல்லாரையும்.
மேகம் ஆடுது, இந்த வானம் வாட்டுது, அந்த பூமி வாத்துது, இந்த காலம் வாத்துது. தடையேதும் கிடையாது, அதை நானே அறிவேனே. ராசாத்தி மனசுல இந்த ராசாத்தி மனசுல வீதியிலே வானம் வீசுவது போலே நானும் ஒண்ணு சேர வானம் மண்ணும் மாலே. வீதியிலே வானம் வீசுவது காலே நானும் ஒண்ணு சேர வானம் மண்ணும் மேலே. வீதியிலே நீ நடந்தா வந்து எல்லாம் உன் மேலதான். முள்ளு தச்சா தாங்கும் நெஞ்சம், கண்கள் பட்டா தங்காதையா. மேகமோ இங்கே வீசும் வீசிலே உன்னை சேர்ந்தாலே வருவோம். இந்த பாடும் வெளியிலே தடையேதும் கிடையாது, அதை நானே அறிவேனே. ராசாத்தி மனசுல ராசா நினைப்பா, இந்த ராசாத்தி மனசுல ராசா நினைப்பா. இருந்தாலும் என் தந்தை பார்க்க வேண்டும். பார்க்கலாமா?